நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நேற்றைய தினம் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழக உட்பகுதிகளின் சில இடங்களில் பரவலான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாகி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தமிழக உட்பகுதிகளில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய வலுவான வெப்பச்சலன மழைக்கு வாய்ப்புகளும் அமைப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால், நாம் முன்னதாகவே டிஸ்கஸ் செய்திருந்தோம், தெற்கு ஆந்திர பகுதிகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சி உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரி இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக நான் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்திலிருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்குள்ளாக அது உருவாகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். இப்போ நாளைக்கு வந்து உருவாக போகுது. நாளைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் நாள். தெற்கு ஆந்திராவிற்கு மிக நெருக்கத்தில், குறிப்பாக காக்கிநாடாவுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது நமக்கு கீழடுக்கிலேயே தென்படும். அது மட்டுமல்லாது அந்த சுழற்சியானது அந்த கடலோர பகுதிகளை நெருங்க முற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு கட்டத்தில் அது காக்கிநாடாவை கடந்து செல்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கிறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது அது வடகோடி தமிழகத்திற்கு மிக மிக சிறப்பான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கூட நமக்கு வந்து சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கெல்லாம் கண்டிஷன்ஸ் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாறிடும், மேகமூட்டத்துடன் காணப்படும் பெரும்பாலும். ஏன்னா உங்களுக்கு வந்து சுழற்சி வந்து காக்கிநாடாவுக்கு அருகில் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளில் மழை வந்து பதிவாகலாம். தென் உள் மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா மதுரை மாதிரியான மாவட்டத்திலாம் சிறப்பான மழை வந்து பதிவாக இருக்குது. மதுரை வடக்கில் நூற்றி இருபத்தாறு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டாஸும் வந்து கிடைச்சிருக்குது. ஸோ மதுரை மாவட்டம், அதே போல் கரூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஸோ இந்த மாவட்டங்கள் அதிக அளவில் பலனடைந்திருக்கிறது. இவை போக ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்ட பகுதிகள், கடலூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்கள், விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, இதே போன்ற மாவட்டங்களும் ஓரளவுக்கு பலனடைந்திருக்கிறது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில். பட் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பெரிய அளவில் பெனிஃபிட் இல்லைங்கிறது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா திருவாரூர் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது. பட் நாகை மாவட்டத்தில் பதிவாகலை, அதே நம்ம வந்து பார்க்கிறோம். மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்தவரையில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் நம்ம தென் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. மேகமலை மாதிரியான இடங்களிலும் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். அதே போல் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளில் இன்றைக்குமே ஒரு ஸ்லைட் எட்ஜ் வந்து இருக்குது. ராஜபாளையம், பேரையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். மேகமலை, ரண்டைக்குளம் மாதிரியான இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. ஜக்கம்பட்டி, பெரியகுளம், ஏழுமலை மாதிரியான இடங்களில், அதே போல் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ராஜபாளையத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பி காத்திருக்கலாம். அதே போல் தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகலாம். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மதுரை புதுக்கோட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில கூட மழை பதிவாகக்கூடும். அதே போல நத்தம், மேலூர், சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை, சாத்தூர், கமுதி, கமுதி மதுரை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், வாடிப்பட்டி, காரைக்குடி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், நத்தம் சுற்று வட்டார பகுதிகள், இது வந்து திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி. ஸோ புதுக்கோட்டைக்கு நெருக்கத்தில் கூட மழைக்கான வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல தான் அரியலூர், பெரம்பலூர் மாவட்ட பகுதிகள், சேலம், நாமக்கல் மாவட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் அங்கங்கே மழையானது பதிவாகலாம். நீலகிரி மாவட்ட பகுதிகளுக்கும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. டெல்டாவிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளில், தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளில், நெய்வேலியை நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், நெய்வேலி மயிலாடுதுறை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில், புதுச்சேரி மாவட்டத்திற்கும் ஒரு hit or miss rain possibilities இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்தில் இல்லை கடலூர் மாவட்டத்தில் மழை மேகங்கள் இருந்ததுனாக்கா புதுச்சேரி மாவட்டத்திற்கும் அது பலன் வழங்கக்கூடிய நிலை என்பது ஏற்படலாம். புதுச்சேரி மற்றும் சென்னை இடைப்பட்டிருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகள் மற்றும் கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் ஆங்காங்கே அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழையானது பதிவாகலாம். சுழற்சி ஃபார்ம் ஆக போகிறதுனால நமக்கு இரவு நள்ளிரவுல கூட மழை வந்து சில இடங்களில் ரொம்ப பெட்டராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஈவினிங்கில் இரவு நேரத்தில் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ இரவு நள்ளிரவு வரைக்கும் கூட எக்ஸ்டெண்ட் ஆகலாம் இந்த மழையானது. சேலம் மாநகரில் கூட திடீர்னு மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. சேலம் நாமக்கல் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளில், கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளில், பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளில், புதுச்சேரியில் புதுச்சேரி மாவட்ட பகுதிகளில் மழை பதிவானது என்றால் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். அதே போல் ராணிப்பேட்டை, வேலூர், நம்ம செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் இதர பிற இடங்கள், சென்னை மாநகருடைய புறநகர்னு சொல்லும் போது எல்லாம் தான் காஞ்சிபுரம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ காஞ்சிபுரம் மாவட்டமும் கிட்டத்தட்ட சென்னை மாநகர் பகுதி மாதிரி தான் ஆகிட்டு இருக்குது. எக்ஸ்டெண்ட் பண்ணாக்கா அப்படி தான் பண்ணுவாங்க போல். ஆல்ரெடி ஒரு ப்ரொபோசல் இருந்தது, மூணு மாவட்டங்களை இணைக்கிறதுக்கான ஒரு ப்ரொபோசல் இருந்தது. பட் அது வந்து அப்ரூவல் பெண்டிங்கிலே இருக்குது. ஏன்னா அதில் சில சிக்கல்களும் இருக்குது. சரி, அதை பற்றி நம்ம பேச வேணாம், அதெல்லாம் வந்து அரசியல். பட் இப்போதைக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னாக்கா, சென்னை மாநகர் மற்றும் உடைய புறநகர் பகுதிகள் இந்த கேடிசிசி பெல்ட்டுக்கு ரெயின் பாசிபிலிட்டிஸ் என்பது இருக்கிறது. தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழை பதிவாகக்கூடும். பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. நாளைக்கு சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகிறதுனால நாளைக்கு கண்டிஷன்ஸில் சேஞ்ச் இருக்கும். வெப்பச்சலன மழை உட்பகுதிகளில் தொய்து கூட காணப்படலாம். ஒரு கேப்பு கிடைக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதன் பிறகு மறுபடியும் வந்து வெப்பச்சலன மழை பதிவாக தொடங்கும். இப்போ நாளைக்கு கேப் விடுது அப்படிங்கும் போது பார்க்கலாம் நாளானைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இல்லை நாளைக்கே இந்த கண்டிஷன்ஸில் ஏதாவது சேஞ்ச் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ நிகழ்நேரத்தில் மாலை அல்லது இரவு நேரத்தில் ஒரு முறை பகிர்றதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு என்பது இருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திற்கு, திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு சில இடங்களுக்கும். ஏன்னா அதை மிஸ் பண்ணிட்டேங்கிற மாதிரி நினைக்காதீங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். உங்கள் உங்கள் பகுதியில் மழை பதிவானுச்சுனாக்கா நீங்கள் அதை மகிழ்ச்சியோட வரவேற்றுக் கொள்ளுங்க. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும் இந்த காலகட்டத்தில். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக மதுரை வடக்கு நூற்றி இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், தல்லாக்குளம் மதுரை மாவட்டம் நூற்றி பதினேழு மில்லிமீட்டர், பஞ்சப்பட்டி கரூர் மாவட்டம் நூற்றி பதினாறு மில்லிமீட்டர், புள்ளம்பாடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், புளியப்பட்டி மதுரை மாவட்டம் சாரி புலிப்பட்டி மதுரை மாவட்டம் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், பெரியப்பட்டி மதுரை மாவட்டம் எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பொன்மலை நம்ம திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மலைக்கோட்டை எண்பது மில்லிமீட்டர், பெரம்பலூர் பெரம்பலூர் மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், சேலம் மாநகராட்சி சேலம் மாவட்டம் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், குப்பநத்தம் கடலூர் மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், வாடிப்பட்டி மதுரை மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், தானிஷ்பேட் சேலம் மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், குருவாடி அரியலூர் மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், கேஆர்பி அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், சமயபுரம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கள்ளக்குடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், பாடலூர் பெரம்பலூர் மாவட்டம் எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கயத்தாறு தூத்துக்குடி மாவட்டம் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், ஒகேனக்கல் தருமபுரி மாவட்டம் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், மேட்டூர் சேலம் மாவட்டம் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர், பலவிடுதி கரூர் மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், ஓசூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை விழுப்புரம் மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், சிட்டாம்பட்டி மதுரை மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கல்லன்றி மதுரை மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பரமக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், பொன்னையாறு அணை திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், துறையூர் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி விமான நிலையம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், அரக்கோணம் ராணிப்பேட்டை மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், பூதலூர் தஞ்சாவூர் மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கும்பகோணம் தஞ்சாவூர் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், புதுச்சத்திரம் நாமக்கல் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், சேந்தமங்கலம் நாமக்கல் மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், வளத்தி விழுப்புரம் மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், பாலக்கோடு தருமபுரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், நெய்வாசல் தென்பாதி தஞ்சாவூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், தென்பழநாடு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், விருதாச்சலம் கடலூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், மடிப்பாக்கம் சென்னை மாநகர் நாற்பது மில்லிமீட்டர். இவை போக உத்தரமேரூர், குடவாசல், ஏழுமலை, செங்கம், பாரிஸ் கார்னர் நம்ம சென்னை மாநகரில் அங்கே முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், திருச்செங்கோடு, பெலந்துறை, குப்பனம்பட்டி, ஆண்டிப்பட்டி, தொண்டாம்புத்தூர், நெடுங்கல், நீடாமங்கலம் என பல இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது. உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பகிர்ந்து கொள்ளுங்க. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்க. உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.